கண்டுபிடித்தவர் யாருன்னா பிரெஞ்சு நாட்டு கணித வல்லுநர் காஸ்பார்ட் குஸ்டாவ். காஸ்பார்ட் குஸ்டாவ் எந்த வருஷம்னா 1835. ஒரு மீன் வகை பார்த்தோம் அந்த இதில் வரும் புக்கில். நான் பறவை அவுளியா மீன் வகை. பிலவான்னா இந்தோனேஷியாவில் ஒரு இடம். பிலவான்னா இந்தோனேஷியாவில் ஒரு இடம். அவுளி பறவை அவுளியான ஒரு மீன் வகை. பறவை அவுளியா வந்து ஒரு மீன் வகை. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் எதுனா புயலிலே ஒரு தோணி. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய ஒரு முதல் புதினம் எதுனா புயலிலே ஒரு தோணி, கடற்குத்துது. புயலிலே ஒரு தோணியின் நூலாசிரியர் யாருன்னா ப. சிங்காரம். புயல் ப. சிங்காரம் எந்த வருஷம்னா 1920 டு 1997. சிங்காரத்தை ப. சிங்காரம் பற்றி ஒரு குறிப்பு பார்க்க போகிறோம். அவர் எந்த மாவட்டம்னா சிசின்டே வரும். சிங்காரம் வந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியை சேர்ந்தவர். எந்த ஊர்னா சிங்கம்புணரியை சேர்ந்தவர். இவர் வேலைக்காக இந்தோனேஷியா செல்வார். அங்கே இந்தோனேஷியாவில் வேலை பார்த்துட்டு 7.5 லட்ச ரூபாய் கொண்டு வந்து மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக எனது வழங்கினார். இவர் வந்து எந்த நாளிதழில் பணியாற்றினார்னா இந்தியாவில் வந்து அவர் தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றுவார். யாருன்னா ப. சிங்காரம். அவருடைய ஊர் வந்து மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியை சேர்ந்தவர். இதெல்லாம் நெக்ஸ்ட்டு வந்து இது இலக்கணம். தொகைநிலை தொடர்ந்து தெரியும், 6 வகைப்படும். தொகாநிலை வந்து 9 வகைப்படும் தெரியும். அதை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு குயில் பாட்டு பாரதியார். அதோ அந்த பறவை போல நூல் வந்து ச. முகமது அலி. உலகின் மிகச்சிறிய தவளை எழுதினது யாருன்னா எஸ். ராமகிருஷ்ணன். எஸ். ராமகிருஷ்ணன். விருந்தே புதுமை என்று கூறியவர் தொல்காப்பியர். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல. இது வந்து எதில் எந்த நூலில் வருதுன்னா கலிங்கத்து பரணி சொல்லுது. எந்த இதுலன்னா 477 அந்த அதிகாரத்தில் சொல்லுது. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல, கலிங்கத்து பரணி 477. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. இது எது குறிப்பிடுதுன்னா கம்பராமாயணம். கம்பராமாயணம். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் இப்பாடலை பாடியவர் என்ன ஔவையார். கொன்றை வேந்தன் இந்த நூல்லேருந்து. வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்ற நாடு எதுனா அமெரிக்காவில் வந்து வாழை இலை விருந்து கொண்டாடுறாங்களாம். எந்த தமிழ்ச்சங்கம்? மினசோட்டா தமிழ்ச்சங்கம். மினசோட்டா தமிழ்ச்சங்கம். மினசோட்டா தமிழ்ச்சங்கம். வாழை இலை விருந்து விழா ஆண்டுதோறும் எங்கே கொண்டாடப்படுதுன்னா எந்த நாட்டிலனா அமெரிக்கா. நெக்ஸ்ட், இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி இரை உண்ணும். அந்த கவிதை எழுதியவர் யாருன்னா பாரதிதாசனார். இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி இரை உண்ணும். இதை யார் எழுதுனான்னா இந்த கவிதை எழுதுன பாரதிதாசனார். காசி காண்டம் என்ற கவிதை பிழை தொகுத்தவர் யாருன்னா அதி வீரராம பாண்டியர். காசி காண்டம் அதி வீரராம பாண்டியர். காசி நகரத்தின் பெருமையை கூறுகிற நூல் தான் காசி கண்டம்.
முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் யாருன்னா அதிவீரராம பாண்டியர். முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர். அவருடைய பட்ட பெயர் வந்து சீவலமாறன். அவர் இன்னொரு பேர் வந்து சொல்லுவாங்கன்னா சீவலமாறன். அதிவீரராம பாண்டியரின் நூல்கள் எதுனா வெற்றி வேற்கை என்ற நறுந்தொகை, நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். அதிவீரராம பாண்டியர் எழுதிய நூல் வந்து வெற்றி வேற்கை என்ற நறுந்தொகை, நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். நெக்ஸ்ட் வந்து சொல் பொருள். அருகுற அருகில், முகமன்னா ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பலின் சொற்கள். முகமன் வந்து ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பலின் சொற்கள். நெக்ஸ்ட் இலக்கண குறிப்பு. இதெல்லாம் தெரியும். நன்மொழி, பண்பு தொகை, வியத்தல், நோக்கல், எழுதல், உரைத்தல், செப்பல், இருத்தல், வழங்கல்லாம் தொழிற்பெயர்கள். நெக்ஸ்ட் பத்து பாட்டு நூல்கள் ஒன்று மலைபடுகடாம். இது வந்து 583 அடிகளை கொண்டது. இது மலைபடுகடாம். மலைபடுகடாம் நூலினை பாடியவர் பெருங்கௌசிகனார். மலைபடுகடாம் யாரை தலைவனாக வைத்து பாடியதுன்னா எந்த இது யாரை தலைவனாக நன்னன் என்னும் குறுநில மன்னனை வைத்து தான் மலைபடுகடாம் அந்த பாடலை மலைபடுகடாமை பாடியிருக்காங்க. அதே மலைபடுகடாம் நூலினை பாடியவர் வந்து பெருங்கௌசிகனார். சொல்லும் பொருளும். அசைஇ இளைப்பாரி, கடும்பு சுற்றம், ஆரி அருமை, வைரியம் கூத்தர், இரடி இரடி திணை, அல்கி தங்கி, நரலும் ஒலிக்கும், படுகர் பள்ளம், வேவை வெந்தது, பொம்மல் சோறு. நெக்ஸ்ட்டு கோபல்லபுரத்து மக்கள் நூலை இயற்றியவர் யாருன்னா கி. ராஜநாராயணன். கோபல்லபுரத்து மக்கள் நூலை இயற்றியவர் வந்து கி. ராஜநாராயணன். நெக்ஸ்ட் வந்து வட்டார வழக்கு சொற்கள். பாய்ச்சல்னா பாத்தின்னு சொல்கிறது, பதனம் கவனமாக, நீந்து பாகம் வந்து மேல் கஞ்சி, கடிச்சு குடித்தல் வந்து வாய் வைத்து குடித்தல், மகுழி சோற்று கஞ்சி, வரத்துக்காரன்னா புதியவன். சடைத்து புளித்து சலிப்பு, அழுக்கம் அழுத்தம் அணுக்கம், தொலைவட்டையில் தொலைவில். கோபல்லபுரத்து மக்கள் கதையின் ஆசிரியர் யாருன்னா பார்த்தோம், கி. ராஜநாராயணன். அவருக்கு எந்த ஊர்னா கரிசல். அவர் வந்து கரிசல் எழுத்தாளர். கோபல்லபுரத்து மக்கள் கதைக்கு விருது கிடைத்த ஆண்டு வந்து 1991ஆம் ஆண்டு. 1991ஆம் ஆண்டு தான் கோபல்லபுரத்து மக்கள் கதைக்கு விருது கிடைத்திருக்கிறது. இது வந்து கலைச்சொல். அது இங்கிலீஷில் செவ்விலக்கியம்னா இங்கிலீஷ் வந்து கிளாசிக்கல் லிட்ரேச்சர், காப்பி இலக்கியம் எபிக் லிட்ரேச்சர், பக்தி இலக்கியம் டிவோஷனல் லிட்ரேச்சர், பண்டை இலக்கியம் வந்து ஆன்சியன்ட் லிட்ரேச்சர், வட்டார இலக்கியம் ரீஜனல் லிட்ரேச்சர், நாட்டுப்புற இலக்கியம் வந்து ஃபோக் லிட்ரேச்சர், நவீன இலக்கியம் வந்து மாடர்ன் லிட்ரேச்சர். திருக்குறள் தெளிவுரை வ. உ. சிதம்பரனார். சிறுவர் நாடோடி கதைகள் கி. ராஜநாராயணன்.
ஆறாம் திணை எழுதியவர் மருத்துவர் கு. சிவராமன். தகவல்களை அழகான கட்டுரை சில நொடிகளில் உருவாக்கி விடுவது எது? இயல்பான மொழிநடை உருவாக்குதல். வேர்ட்ஸ்மித். வேர்ட்ஸ்மித் எழுத்தாளர் இப்படி சொல்லியிருக்காரு. தகவல்களை அழகான கட்டுரை சில நொடிகளில் உருவாக்கி விடுவது எதுனா இயல்பான மொழிநடை உருவாக்குறது தான். இது சொன்னவர் வந்து வேர்ட்ஸ்மித். வேர்ட்ஸ்மித் எழுத்தாளி. IBM நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கணினி வந்து வாட்சன் சில நிமிடங்களில் 2 கோடி தரவுகளை அலசி நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்தது. எந்த ஆண்டுனா 2016ஆம் ஆண்டு. IBM நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு அந்த கணினி பேர் வந்து வாட்சன். அது வந்து சில நிமிடங்கள் 2 கோடி தரவுகளை அலசி நோயாளி ஒருவருடைய புற்றுநோயை கண்டுபிடிச்சிருவாங்க. எந்த ஆண்டுனா 2016ஆம் ஆண்டு. இந்தியாவின் பெரிய வங்கி வந்து பாரத ஸ்டேட் வங்கி. இலா, ELA, அதுக்கு இது விரிவாக்கம் எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டன்ட், உரையாடு மென்பொருள். இலானா வந்து உரையாடு மென்பொருள். 10,000 வாடிக்கையாளர்கள் ஒரு நிமிடத்தில். ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் யார்? Pepper, pepper, pepper. ஜப்பானில் வந்து சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பேர் இது வந்து இயந்திர மனிதனுடைய பேர் வந்து பெப்பர். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் 10th தொடர்ச்சி. Thanks all.